இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளிலே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள், பயணம், உங்களுடைய வாழ்வு அத்தனையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் இந்த நாளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறப்பான விதத்தில் நம்முடைய பாரத தேசமே, ஏன் உலகமே பாராளுமன்ற தேர்வு முடிவுக்காக பல நாட்கள் காத்து கிடக்கின்றோம். இந்த அருமையான நாளில் நம்முடைய இந்தியாவில் நல்லாட்சி மலர, சமத்துவ சகோதரத்துவ ஆட்சி அம் அமைய, ஒரு மாற்றத்தை நோக்கி, ஒரு விடியலை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்லாட்சி அமைய என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சீடன் காடு வழியே நடந்து கொண்டிருந்தானா. அப்போது அவனை சந்தித்த ஒரு யோகி, நீ எங்கே சென்று கொண்டிருக்கின்றாய் என்று கேட்க, நான் என் குருவிடம் செல்கிறேன் என்று பதிலளித்தான். அந்த குருவின் மேல் யோகிக்கு ஏற்கனவே பொறாமை. உன் குருவிடம் என்ன பெரிய திறமை இருக்கின்றது? என்னிடம் உள்ளவை அவரிடம் உண்டா? என்னைப் போல நீரில் நடக்க முடியுமா? வானில் பறக்க முடியுமா என்று கேட்டாராம். அதற்கு அந்த சீடன் மிக சாந்தமாக, நீங்கள் சொல்வது போன்று திறமைகள் அவரிடம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களைப் போல பிறரின் குற்றம் கண்டு பிடிக்காத நல்ல மனிதர் அவர் என்று பதிலளித்தாராம். எல்லோரிடமும் குற்றம் காண முயல்வது மனித இயல்பு. இயேசுவின் போதனையும் செயல்பாடுகளும் சுயநலமிக்க மதத்தால் ஆதாயம் கண்ட பரிசேயர்கள் எரிச்சலடைய செய்தன. எனவே குற்றம் கண்டுபிடித்து அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தங்களோடு ஏரோதியர், மறைநூல் அறிஞர் ஆகியோரையும் சேர்த்து கொண்டு இயேசுவிடம் வருகின்றனர். நினைத்து பார்த்து அவர் வரி கட்டுவது முறையா முறையில்லையா என்றெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில் ஒரு தெனாரியம் எடுத்து வரச் சொல்லி, யாருடைய முகம் இங்கு பொறிக்கப்பட்டிருக்கின்றது? சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டார். அரசியலும் ஆன்மீகமும் இரண்டு கண்களைப் போல. இதுதான் பெரிது, அதுதான் சிறிது, இதுதான் சிறிது, அதுதான் பெரிது என்பது அல்ல.
மனித வாழ்க்கை முன்னேற ஆன்மீகமும் தேவை, அரசியலும் தேவை. இப்போ கடவுள் இந்த நாளில் என்ன கூறுகிறார்? அரசுக்குரியதை அரசுக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடு. நிறைய நேரங்களில் அரசுக்கு கொடுப்பதிலும் நாம் தாமதிக்கின்றோம், கடவுளுக்கு கொடுப்பதிலும் தாமதம் செய்கின்றோம். ஏனென்றால் மெத்தன போக்கு, சாக்கு போக்கு, அது ஒரு தேவையற்றது ஒன்றாக நாம் நினைக்கின்ற போதுதான் இந்த பிரச்சனை. வரி ஒழுங்காக செலுத்துவதில்லை, அல்லது ஆன்மீக காரியங்களில் ஒழுங்காக பங்கேற்காமல் இருப்பது, இந்த இரண்டுமே நாம் ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய நபராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் கூறுவதெல்லாம் இதோ அவரவருக்குரியவற்றை அவரவருக்கு அந்தந்த நேரத்தில் செலுத்துவதே நல்லது. சீசருக்குரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்குரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று கடவுளுக்குரியவற்றை நாம் ஒழுங்காக கொடுக்கின்றோமா? ஜபம், தபம், திருப்பலி மற்ற காரியங்களை நாம் பங்கேற்க முன் வருகின்றோமா என்றால் அத்தனையும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்த அருமையான நாளில் இதோ குடும்பத்திற்கு கணவனுக்குரியவற்றை கணவனுக்கும், மனைவிக்குரியவற்றை மனைவிக்கும், பிள்ளைகளுக்குரியவற்றை பிள்ளைகளுக்கும், பெற்றோருக்கு உரியவற்றை பெற்றோருக்கும் கொடுக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரை சார்ந்து இன்னொருவரை புறம் கூறுவதோ, குறை கூறுவதோ, ஒதுக்கி வைப்பதோ ஒருபோதும் கூடாது. அது கிறிஸ்தவ வாழ்வல்ல. அவரவருக்குரியவற்றை அவரவருக்கு அந்தந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பதே இந்த நாளுடைய நற்செய்தி. நினைத்து பார்ப்போம். இன்று பரிசேயர்களைப் போல, ஏரோதியாரைப் போல நாமும் நம்மோடு வாழக்கூடிய நபர்களின் மேல் குற்றம் கண்டுபிடிக்கின்றோமா? அல்லது அத்தனையும் தாண்டி நான் உரியவரு உரியவருக்கு உரியவற்றை உரிய நேரத்தில் கொடுப்பேன் என்ற அந்த வாக்கு தத்துவத்தோடு நாம் இணைந்து பயணிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, உரியவற்றை உரிய நேரத்தில் உரியவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அப்பா தகப்பனே, நாங்களும் இதோ உரியவருக்கு உரியவற்றை கொடுக்காத சூழ்நிலையில் வாழ்ந்திருக்கின்றோம்.
அது பணமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம், பரிவாக இருக்கலாம், இரக்கமாக இருக்கலாம். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து இனி வருகின்ற நாட்களில் நாங்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படியாகவும், இன்று நாளுடைய நடக்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகள்லாம் ஒரு மாற்றத்தை, ஒரு விடியலை, ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும், அப்படிப்பட்ட தேர்வு முடிவுகளை எங்களுடைய எண்ணங்கள் போல தேர்வுகள் முடிவுகளை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.